குறைவில்லா தனம் யாருக்கு? ஜோதிட சாஸ்திரத்தில் பணவரவு ஸ்தானம் அப்படிங்கிறது ரெண்டு, அஞ்சு, பத்து, பதினொன்று. சரிங்களா? இதில் ஆறாம் இடத்து மூலமாகவும் பணம் வரும், எட்டாம் இடம் மூலமாகவும் பணம் வரும். ஆறு நம்ம அடிமை ஜீவனம், உத்தியோகம், இதை வைத்து நமக்கு பணம் வரும். எட்டுங்கிறது திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு நடக்கக்கூடிய விஷயங்களால் ஒரு விபரீதம் நடந்து அது மூலமாக பணம் வரும். இது போக ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், அதுவும் நமக்கு உழைக்காமல் வரக்கூடிய பணம். அஞ்சு, ஒம்பது இதெல்லாம் பாக்கியஸ்தானம். பத்து தொழில் மூலமாக வர்றது. பதினொன்று அதுக்கு இரண்டாம் இடம் தொழில் மூலமாக வர்ற லாபத்தில் வர்ற பணம். ஸோ உங்கள் ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதி பதினொன்றாம் அதிபதி குரு மற்றும் சுக்கிரன் பெரிய லெவலில் கெடாமல் சுபத்துவ தன்மையில் ஆட்சி உச்சம் மூலத்துரிகோண வலுவில் இருந்துட்டாலே உங்களுக்கு குறைவில்லா செல்வங்க.